Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் தாங்க நம்ம செடியில் வந்து பறிக்க போகிறோம். இந்த பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைகள் எதுவும் போடலை, அதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்த செடி தான். எப்போவுமே தப்பு செடி வந்து காய் நிறையா வைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து கொஞ்சம் பூச்சி விழ ஆரம்பிச்சிருச்சு. காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வச்சுருக்கு. நம்ம அதை வந்து பறிச்சிடலான்னு பார்த்துட்டு பழமும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வச்ச காய் வந்து பார்த்திங்கன்னா 2 காய் நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்துச்சு. அதை விதைக்காக வந்து பார்த்திங்கன்னா விட்டாச்சு. சரி, அந்த 2 காய் வச்சு என்ன செய்கிறது, சரி அது பழம் பழுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்போ அதில் இருக்கிற பல விதைகள் எடுத்து நம்ம வந்து விதைக்கி வந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற காய் வந்து நமக்கு தாராளமாக ஒரு குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. கடையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி பாகற்காய் வாங்கினேன். வெறும் மூணே மூணு பாகற்காய் தாங்க, சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. 30 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம செடியில் இந்த காய் கம்மியாக அறுத்தாலும் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1 2 காய்கள் செடிகளை பறித்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரம் மருந்து எதுவும் அடிக்காமல் ஆரோக்கியமான காயும் கூட அப்படி ஒரு சந்தோஷம். இதில் வந்து ஒரு குழம்புக்கு தேவையான காய் எடுக்கும்போது இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாகற்காய் கிடச்சிருக்கு. ஹாப்பி கார்டனிங். சின்ன சின்ன செடிகள் வந்து வீட்டில் வளர்க்குறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.